வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் சுசித்ரா திரை பிரபலங்கள் பற்றி அவதூறு பரப்பின விஷயத்தை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கடந்த ஒரு வாரமாக நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன், சென்னையிலேயே இல்லை. நேற்று தான் ஊர்லேருந்து வந்தேன். வந்ததுமே சுசித்ராவோட மேட்ரெல்லாம் ஓரளவுக்கு பார்த்தேன். பார்க்கும்போதே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, இதன் பின்புலத்தில் வந்து தீக்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் நினச்சது 100% உண்மை அப்படின்ற மாதிரி பிராமண பெண்களெல்லாம் ட்ரால் பண்ணுவாங்க. இந்த திக திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் பிராமண பெண்களை ட்ரால் பண்ணுவாங்க. உண்மையிலே எனக்கு வந்து சுசித்ரா பிராமண பெண் அப்படின்றது தெரியாது. ஆனால் இதன் பின்புலத்தில் வந்து தீக்கா இருக்குது அப்படின்றத மட்டும் நான் கரெக்டாக அனலைஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சுசித்ரா ஒரு பிராமண பெண் அப்படின்றதுனால அந்த பெண்ணை வந்து திமுகவுக்கு சொந்தமான ஒரு சேனலில் வந்து ட்ரால் பண்ணியிருந்தாங்க. அப்போ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, திமுகவோட வேலையே என்ன அப்படின்னா, தன்னுடைய ஆட்சியின் மீது ஒரு குற்றச்சாட்டு ஏற்பட்டால் அதிலிருந்து திசை திருப்புறதுக்கு அவங்க கையில் எடுக்கிற ஆயுதம் என்ன அப்படின்னா, ஒன்று சினிமா ஃபீல்டில் நடக்கக்கூடிய விஷயத்தை பற்றி பேசுகிறது, அடுத்ததாக பிராமணர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து அவங்கள பற்றி ஏதாவது ஒன்று பேசி அவங்க மேலே ஒரு தவறான ஒரு கருத்தை இது பண்ணி அதை வச்சு மக்களை திசை திருப்புறது. இதைத்தான் பல வருஷமாக திமுக பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு பின்புலத்தில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய கணிப்பின்படி நக்கீரன் பிரகாஷ், சுபவீர பாண்டியன், அப்புறம் இந்த திக திமுக யூடியூப் சேனல்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து திட்டமிட்டு செய்கிற வேலை தான் சுசித்ரா இன்றைக்கி பல பேர் மேலே அவதூறு பரப்புனதுக்கான காரணம் அப்படின்றத நான் அடித்து ஊர்ஜிதமாக சொல்வேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜாஃபர் சாதிக் விஷயம் வந்தது. அதில் வந்து உதயநிதி மனைவி கிருத்திகா உதயநிதி இவங்க பேரில் அடிபட்டது. அதே போல் இயக்குனர் அமீர் அவருடைய பேரும் அடிபட்டது. இதை பற்றி சுசித்ரா எதுவுமே பேசவே இல்லை. உதயநிதி என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அரசியல்வாதியாக கிடையாது. ஆரம்பத்தில் அவர் வந்து திரையுலகத்தில் இருந்துட்டு அதற்கு பிறகுதான் அவர் இப்போ தான் அரசியலுக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறார். அப்படி பார்க்கும்போது உதயநிதிக்கு பல பெண் நடிகைகளோட தொடர்பு இருக்குது.
அவருடைய கேரக்டர் அசாசினேஷன் பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உதயநிதியை வந்து பல பேர் வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உதயநிதி பற்றி ஒரு இடத்துல கூட சுசித்ரா பேசவே இல்லை. அதே போல் பயில்வான் ரங்கநாதன் மேலேயும் எனக்கு சந்தேகம் இருக்குது. போன வருஷம் மே 24ஆம் தேதி, கரெக்டாக போன வருஷம் மே 24ஆம் தேதி பயில்வான் ரங்கநாதன் கைது செய்யப்படுவார் அப்படின்னு ஒரு நியூஸ் படித்தேன். ஆனால் இன்று வரை ஏன் பயில்வான் ரங்கநாதன் கைது செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பயில்வான் ரங்கநாதன் திமுகவோட காலில் போய் விழுந்திருப்பார். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா அந்த நேரத்திலலாம் திசை திருப்புற வேலையை நான் பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் வந்து திமுக திகாவோட போட்டிருப்பார்னு நினைக்கிறேன். உப்புச்சப்பு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கைது பண்ணக்கூடிய திமுக ஏன் இன்று வரை பயில்வான் ரங்கநாதனை கைது செய்யவில்லை? அதே போல் சவுக்கு சங்கரை கைது செஞ்சது நியாயமான காரணம்தான். ஆனால் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இவர் வந்து அவருடைய சேனலில் சவுக்கு சங்கரை உட்கார வச்சு பேட்டி எடுத்தார் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது பண்ணதுனால பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் திமுக மேலே அதிருப்தியில் இருக்கிறாங்க. இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட கைதின் காரணமாக ஏற்பட்ட அதிருப்தியிலிருந்து திசை திருப்புவதற்காகத்தான் சுசித்ராவையும் பயில்வான் ரங்கநாதனையும் களத்தில் இறக்கி விட்டதா எனக்கு தோணுது. அதே போல் நடிகை கஸ்தூரி வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஆடியோ கார்த்திக் குமாரோடது கிடையாது, அந்த ஆடியோவை வந்து பயில்வான் ரங்கநாதனுக்கு அனுப்பி விட்டதே சுசித்ரா தான் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே போல் அவங்க அந்த ஆடியோ வந்து கார்த்திக் குமாரோடது கிடையாது, அந்த வாய்ஸ் வந்து கார்த்திக் குமாரோடது கிடையாதுன்னு சொன்னோடனே எனக்கும் அது தோணுச்சு. ஏன்னா நான் வந்து யாரடி நீ மோகினியில் கார்த்திக் குமாரோட வாய்ஸ் வந்து நான் நல்லா கேட்டேன். அந்த படத்தை நான் ஒரு 2-3 தடவை பார்த்துருக்கேன். ஆனால் அந்த ஆடியோவில் கொஞ்சம் வித்தியாசமான வார்த்தைகள், குரலை விடுங்க, வித்தியாசமாக ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிச்சேன். என்ன அப்படின்னா, இந்த திக திமுகலாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இந்த பிராமண பெண்களை பற்றி பேசுகிறது. அவங்க ஒரு ஆயுதத்தை கையில் எடுப்பாங்க. யார்? இந்த திக திமுக மக்களை திசை திருப்புறதுக்காக ஒரு ஆயுதத்தை கையில் எடுப்பாங்க. அது என்ன அப்படின்னா, பட்டியலின சமூகத்தை பற்றி தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சு அதன் மூலமாக PCR act வந்து பாயிற மாதிரி ஏதாவது ஒன்று சூழ்ச்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது இந்த கார்த்திக் குமாரோட ஆடியோ. அதாவது சுசித்ரா பார்த்து, நீ எல்லாம் ஒரு பிராமண பொண்ணா, நீ ஒரு கலாச்சாரமான பிராமண பொண்ணுன்னு நினச்சேன், நீ என்ன பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவங்க பேசுகிற மாதிரி பேசியிருக்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் குமார் பேசின மாதிரி ஒரு ஆடியோ இருக்கு இல்லையா, அது எனக்கு திக திமுக மேலே மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இதன் பின்புலத்தில் நான் அடித்து சொல்கிறேங்க, கண்டிப்பாக இதனுடைய பின்புலத்தில் இந்த சுபவீர பாண்டியன், அதே போல் இந்த கொளத்தூர் மணி, அப்புறம் திக திமுக விசிகாவோட ஆதரவு யூடியூப் சேனல்கள், இவங்க எல்லாருமா சேர்ந்து திட்டம் போட்டு சுசித்ராவை களத்தில் இறக்கியிருக்கிறாங்க. அதே போல் காயத்ரி ரகுராம் பற்றி சுசித்ரா வந்து பேசியிருக்காங்க. ரொம்ப மரியாதையாக தான் பேசியிருக்காங்க. காயத்ரி ரகுராம் பற்றி எந்த இடத்துலையும் சுசித்ரா தப்பாகவே சொல்லலை. ஆனால் எதேச்சியாக சொல்கிற மாதிரி காயத்ரி ரகுராமை நைஸாக கோர்த்து விட்டுருக்காங்க. எப்படி அப்படின்னா, காயத்ரி ரகுராம் வந்து துரை தயாநிதியோட திருமணத்துக்கு முந்தைய நாள் வந்தாங்க. நானும் அங்கே போயிருந்தேன், காயத்ரி ரகுராமும் வந்திருந்தாங்க. அங்கே அந்தாச்சாரி பாடினாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. காயத்ரி ரகுராம் கோரியோகிராஃபராக எத்தனையோ பிரபலங்கள் வீட்டுக்கு அவங்க போயிருப்பாங்க. குறிப்பாக துரை தயாநிதியோட திருமணத்துக்கு காயத்ரி ரகுராம் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதேச்சியாக பேட்டியில் ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்த மாதிரி சுசித்ரா பேசுறதுக்கான உள்ளர்த்தம் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அப்போ காயத்ரி ரகுராம் துரை தயாநிதியோட திருமணத்தின் பொழுது காயத்ரி ரகுராம் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவில் இருந்தாங்க. ஏற்கனவே காயத்ரி ரகுராம் மேலே பாஜக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னென்னா, திமுகவோட காயத்ரி ரகுராம் வந்து ரகசியமாக கை கோர்த்து செயல்படுறாங்க, திமுகவோட ரகசிய உறவில் இருக்கிறதா குற்றச்சாட்டு வச்சு தான் காயத்ரி ரகுராம் பாவம் அந்த கட்சியை விட்டு வெளியில் வர வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படி இருக்கும்போது எத்தனையோ பிரபலங்களோட திருமணம், எத்தனையோ அரசியல்வாதிகளோட திருமணத்திற்கு அவங்க கோரியோகிராஃபராக போயிருக்கும்போது, ஏன் குறிப்பாக திமுகவை சேர்ந்த மு.க. அழகிரியோட பையன் துரை தயாநிதியோட திருமணத்துக்கு காயத்ரி ரகுராம் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுசித்ரா சொல்லணும். இப்போ வேற பாவம் காயத்ரி ரகுராம் இப்போ தான் அதிமுகவில் வந்து சேர்ந்துருக்குறாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு சுசித்ரா மேலே மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஏற்படுது. அதே போல் கஸ்தூரி, நடிகை கஸ்தூரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுசித்ரா பணம் வாங்கிக்கிட்டு தான் பேட்டி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பேட்டிக்குமே அவங்க பணம் வாங்கிட்டு தான் பேசியிருக்காங்க. அப்போ அப்படி பார்க்கும்போது ஏன் திமுக கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு சுசித்ரா பேசி இருக்கக்கூடாது? அதே போல் நீங்கள் பாருங்கள், சுசித்ரா யார் மேலெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அவங்களாம் பெரும்பாலும் பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. இவங்களும் பிராமண சமூகத்தை சேர்ந்த பெண் தான். அவருடைய முன்னாள் கணவர் கார்த்திக் குமாரை மாட்டி விடும்போதும் பட்டியலின சமூகத்தை பற்றி தப்பாக பேசுகிற மாதிரி மாட்டி விட்டுருக்காங்க சுசித்ரா. இதுக்கு ஐடியா கொடுத்ததே திக திமுகவோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்றது என்னுடைய அசைக்க முடியாத ஒரு கருத்து. அதே போல் நடிகை த்ரிஷா எப்பெல்லாம் திமுகவுக்கு பிரச்சனை வருதோ அப்போயெல்லாம் திமுக வந்து கையில் எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா த்ரிஷாவை பற்றி தான் எடுக்கிறாங்க. த்ரிஷாவை பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதோ ரொம்ப இலக்காரமாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அதுக்கு தகுந்த மாதிரி த்ரிஷாவும் இது வரைக்கும் யார் மேலேயும் சட்டப்பூர்வமான ஒரு நடவடிக்கை வந்து அவங்க பெருசாக எடுக்கலை. எல்லாத்தையுமே வந்து அப்படியே அலட்சியப்படுத்திட்டு அதுக்கு சைலண்ட்டாக ஆகிடுறாங்க அவங்க. அப்படி இருக்கக்கூடாது. த்ரிஷா வந்து சைலண்ட்டாக இருக்க இருக்க ஒவ்வொரு முறையும் த்ரிஷாவை தேவையில்லாமல் இழுப்பாங்க. ஒரு தடவையாவது நடிகை த்ரிஷா யாராவது தன்னை தப்பாக பேசினா அவங்க மேலே வந்து சட்டப்பூர்வமான ஒரு நடவடிக்கை அவங்க கண்டிப்பாக எடுக்கணும். த்ரிஷா அடிப்படையில் ஒரு பிராமண பெண் அப்படின்றதுனால விஜய் வீட்டு வாசலில் த்ரிஷா வந்து டான்ஸ் ஆடினாங்க அப்படின்ற மாதிரி நடிகை த்ரிஷா பற்றி சுசித்ரா தப்பாக பேசியிருக்காங்க. நடிகர் விஜயை பற்றியும் தப்பாக பேசியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார் இல்லையா? இது ஆரம்பித்ததுலேருந்தே திக திமுக வந்து நடிகர் விஜய் மேலே பயங்கரமான கோபத்துலேயும் பயங்கரமான அதிருப்தியிலையும் இருக்கிறாங்க. எப்படியாவது நடிகர் விஜயோட பேரை வந்து கெடுக்கணும், அவருடைய அரசியல் வாழ்க்கையை காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நடிகர் விஜயும் ரொம்ப வீரியமாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்கணும். சினி ஃபீல்டில் ரொம்ப வீரியமாக இருக்கிற மாதிரி நடிகர் விஜய் வந்து அரசியலில் வந்து கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கிறார். வருங்காலத்தில் எப்படி செயல்படுவார் அப்படின்னு தெரியல எனக்கு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, 2026 நடிகர் விஜய் வந்து தேர்தலில் நிற்கும்போது அவரும் அவருடைய கட்சியும் பலத்த அடி வாங்கணும், அவரோட பேரை கெடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நடிகர் விஜயும் நடிகர் விஜயோட பேரையும் இதில் இழுத்து விட்டுருக்குறாங்க. நடிகர் விஜய், த்ரிஷா, அதே போல் சின்மயி வந்து அடிப்படையில் ஒரு பிராமண பெண். ஏற்கனவே திக குரூப்புக்கு சின்மயியை சுத்தமாக பிடிக்காது. என்ன காரணம்னா, கவிஞர் வைரமுத்து விஷயத்தில் வந்து அவங்க பயங்கரமாக எதிர்க்கிறாங்க வைரமுத்துவை. அப்போ வைரமுத்துவை சின்மயி எப்பெல்லாம் தீவிரமாக எதிர்க்கிறாங்களோ அப்போல்லாம் நீங்கள் நல்லா கவனிச்சா தெரியும், இந்த திக திமுக ஓடி வந்து வைரமுத்துவுக்கு முட்டு கொடுப்பாங்க. சின்மயி பிராமண பெண் அப்படின்ற ஒரே காரணத்தால் சின்மயியை வந்து ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. அப்படி பார்க்கும்போது சின்மயி ட்விட்டரில் வந்து பதிவு போடுறதா வேலை அப்படின்ற மாதிரி சுசித்ரா பேசியிருக்காங்க. ஒரு விஷயத்த சுசித்ரா வந்து கவனிக்கலை. என்ன அப்படின்னா, எல்லாரையும் இழுத்து விடுறதாவும் எல்லாருக்கும் ஆப்பு வைக்கிறதாவும் நினச்சிக்கிட்டு சுசித்ரா பேசின பேச்சு தனக்குத்தானே ஆப்பு வச்சுக்கிட்டாங்க அப்படின்றத சுசித்ரா உணரவே இல்லை. அடிப்படையில் அவங்க ஒரு பிராமண பெண். அவங்க வந்து பேசின பேச்சாலேயே அவங்களையே ட்ரோல் பண்ணியிருக்காங்க இந்த திக திமுக அப்படின்றத சுசித்ரா புரிஞ்சிக்கவே இல்லை. அதே போல் வீரலட்சுமி, அதாவது கோவில்பட்டி வீரலட்சுமின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது கோவில்பட்டி வீரலட்சுமி கிடையாது, வியாசர்பாடி வீரலட்சுமி, கூவம் வீரலட்சுமி. வாயை திறந்தா கூவம் தான் ஓடும். இந்த வீரலட்சுமி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திராவிட இயக்கங்களோட கைக்கூலி. திக, திமுக, விசிக, அதற்கு பிறகு வைகோவோட கைக்கூலி. எப்பெல்லாம் திமுகவுக்கு பிரச்சனை வருதோ அப்போயெல்லாம் இந்த வீரலட்சுமியை வந்து இறக்கி விட்டுறாங்க இந்த திக குரூப். சம்பந்தம் இல்லாமல் இந்த வீரலட்சுமி வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஆஜராகுது. ஒழுங்காக பேசக்கூட தெரியாது.
தமிழை வந்து ஒரு ஒழுங்காக பேசக்கூட தெரியாது, ஒரு நாகரிகமாக பேச தெரியாது, வாயை திறந்தாலே சாக்கடை ஓடும். அந்த பொம்பளையை வந்து எப்போ பார்த்தாலும் களத்தில் இறக்கி விட்றாங்க இந்த தீகா குரூப். தயவு செய்து யாராவது இந்த வியாசர்பாடி வீரலட்சுமி மேலே ஒரு புகார் கொடுத்து அந்த பொம்பளை முதல்ல உள்ள தள்ளுங்க. அதுக்கெலாம் வந்து மீடியா முன்னிலையில் பேட்டி கொடுக்கறதுக்கோ அல்லது ஒரு சமூகம் சார்ந்த விஷயத்தில் வந்து பங்கெடுத்துக்கிறதுக்கோ அந்த பொம்பளைக்கெல்லாம் துளி கூட யோக்கியதையே கிடையாது. அந்த வீரலட்சுமி பேசும்போது நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? சினிமா துறையை சேர்ந்த பெண் நடிகைகள்லாம் அவுத்து போட்டு ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி நடிகைகளை வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து இந்த வீரலட்சுமி வந்து பேட்டி கொடுப்பாங்க. திரைப்படத்துறையினரை விமர்சனம் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஆனால் அவுத்து போட்டு ஆடுறவ அப்படின்ற மாதிரி தரம் தாழ்ந்த வார்த்தைகளை வந்து இந்த வீரலட்சுமி வந்து பேசுவாங்க. வாயில் வந்து ஆசிட் ஊற்றி பெனாயில் ஊற்றி தான் கழுவுணும் இந்த வீரலட்சுமி. அந்த அளவுக்கு ஒரு சாக்கடை வார்த்தைகள் தான் இந்த வீரலட்சுமி வாயிலேருந்து வெளியில் வரும். தயவுசெய்து ஊடகங்களுக்கெல்லாம் என்னுடைய ஒரு கோரிக்கை என்னென்னா, தயவுசெய்து இந்த வீரலட்சுமியெல்லாம் பேட்டி எடுத்து உங்களுடைய மரியாதையை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. திரைத்துறையில் மட்டும்தான் தவறு இருக்குது, திரைத்துறையில் மட்டும்தான் தவறு நடக்குது, அவங்க மட்டும்தான் இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறத நான் ஏற்றுக்கவே மாட்டேன். யாருமே சொல்கிறதுக்கு தயங்குற பயப்படுற ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இராணுவத்தில் இருக்கக்கூடியவங்களோட மனைவிகள் சில நேரம் கணவருக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. இதை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். அதே போல் நானாவதி அப்படின்னு சொல்லிட்டு 1959 ஒரு கொலை வழக்கு ரொம்ப பாப்புலராக இருந்தது. நேருலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொலை வழக்குக்காக வந்து குரல்லாம் கொடுத்தார் அவர். அந்த நானாவதி வந்து கப்பலில் வந்து கேப்டனாக இருந்தார். இவர் வெளியூர் போயிருக்கிற நேரம் இவருடைய மனைவி வந்து பார்ட்டியெல்லாம் கலந்துப்பாங்க. இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திரைப்படத்துறையில் மட்டும் கிடையாது, முக்கியமான விஐபிக்கள், விவிஐபிக்கள், வேறு வேறு துறையை சார்ந்தவங்கெல்லாம் தன்னுடைய மனைவியோடு போய் பார்ட்டியில் கலந்துக்கிறாங்க. அதே போல் கிராமப்புறங்களில் இராணுவ வீரர்களுடைய மனைவிகள் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. எல்லாரையும் நான் சொல்லலை, அதே நான் சொல்லிடுறேன், எல்லாரையுமே நான் சொல்லலை. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய கணவர் வந்து இராணுவத்திலேருந்து ட்ரிங்க்ஸ் கொண்டு வருவார் இல்லையா, மது பாட்டில்கள் கொண்டு வருவார் இல்லையா, அதை பெண்கள் வந்து இராணுவ வீரர்களுடைய மனைவிகள், எல்லா பெண்களையும் சொல்லலை, அதை நான் திருப்பி திருப்பி பதிவு பண்ணுறேன், எல்லா பெண்களையும் நான் சொல்லலை, இராணுவ வீரர்களுடைய மனைவியும் அதை வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. இதை நான் கவனிச்சிருக்கிறேன். நான் வேணும்னா நீங்கள் நான் சொன்னது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூட அனலைஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என் மேலே வழக்கு போடுங்க, அதை சந்திக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நான் பொய் சொல்லலை. கிராமப்புறத்தில் இருக்கிற பெண்கள் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணும்போது, அதுவும் இராணுவ வீரர்களோட மனைவி தன்னுடைய கணவருக்கு வந்து கம்பெனி கொடுக்கணுன்ற போது அவங்களே ட்ரிங்க்ஸ் பண்ணும்போது, நான்லாம் கிராமப்புறத்தின் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை வச்சுருந்தேன். இராணுவ வீரர்கள் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சுருந்தேன். இராணுவ வீரர்களுடைய மனைவி, எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் தன்னுடைய மனைவியை அந்த பழக்கத்துக்கு அடிமையாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல என்னுடைய கோரிக்கை என்னென்னா, தயவு செய்து இராணுவ வீரர்களுக்கு இந்த மது பாட்டில்கள் கொடுக்கறத கொஞ்சம் தயவுசெய்து நீங்கள் நிறுத்துனீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா பெண்களும் தன்னுடைய கணவரோடு சேர்ந்து உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா அந்த மது பழக்கத்துக்கு வந்து அடிமையாயிடுறாங்க. தயவு செய்து இந்த காணொளி மூலமாக என்னுடைய கோரிக்கை என்னென்னா, மத்திய அரசுக்கு என்னுடைய கோரிக்கை என்னென்னா, இராணுவ வீரர்களுக்கு மது பாட்டில்கள் கொடுக்கறத தயவு செய்து நிறுத்துங்க. ஏன்னா இதாலேயே நிறைய இளைஞர்கள் மது பழக்கத்துக்கு அடிமையாகி குடிகாரர்கள் ஆயிட்டாங்க. திரைத்துறையில் நடக்கக்கூடிய விஷயத்தை பற்றியே பேசிட்டு மற்ற எல்லா இடத்துலையும் ஒழுக்கமாக இருக்கிற மாதிரி பேசுகிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. எல்லா இடத்துலையுமே தவறு நடக்குது. இப்போ இந்த விஷயத்தை பற்றி சுசித்ரா பேசுனதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது பண்ணதுனால பத்திரிகையாளர்களும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அதிலிருந்து பத்திரிகையாளர்களையும் நாட்டு மக்களையும் திசை திருப்புறதுக்காக தான் சுசித்ரா மேட்ரு இந்த அளவுக்கு வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.